அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு பார்க்க போகிற ஒரு டாபிக் என்னன்னா, கலங்காதேன்னு ஒரு தலைப்பில் கவிக்குயில் சரோஜினி நாயுடு வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அந்த கவிதையை வந்து நான் வாசித்து பார்த்தேன். அது ரொம்ப மனதுக்கு உகந்ததாக இருந்துச்சு. அது வந்து துன்பப்பட்டவர்களுக்கு, நெருக்கடியானவர்களுக்கு, ஒரு பிரச்சனையில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கக்கூடிய ஒரு கவிதையாக இருக்குது. அந்த கவிதையை வந்து இப்போ நான் உங்களுக்கு நான் வாசித்து காட்டுறேன். இந்த க்ளோஸ்அப் எடுப்பாங்க பாருங்க. கலங்காதேன்னு எழுதியிருக்காங்க. கிட்டக்கவாணி. வாழ்வு முழுதும் சோகம் என்றாலும் கலங்காதே. வாழ்க்கை முழுவதும் சோகம்ப்பா, வாழ்க்கை பூரா அவன் பிறந்ததுலேருந்து கஷ்டம், கவலைப்படாத, கலங்காத. உன் துக்கத்தினால் காலை உதயம் தன் அழகை இழந்து விடாது. உன் துக்கத்தினால் நீ கவலைப்படுறதுனால இந்த சூரிய உதயம் இருக்கு பார்த்தீங்களா, அது தன்னுடைய அழகை இழந்துடாதுன்றாங்க. அது நீ கவலைப்பட்டாலும் கவலைப்படாட்டினாலும், நீ மகிழ்ச்சியா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும், அது எப்பயும் போல காலையில உதிக்கும், சாயங்காலம் மறையும். அதோட கிரகணங்கள் அழகாக அடி பொன்னிறமா வரும். நீங்க போய் கன்னியாகுமரி சூரிய உதயம் போய் பார்த்தீங்கன்னா, சன்ரைஸ் போய் காலையில அஞ்சரை மணிக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பியூட்டிஃபுல்லா இருக்கும். அது யாரையும் கவலைப்படுறவன் அழுகிறவன் அவனையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காது. ஓடை நீர் தனது பளபளப்பான நிலையான அழகை அசோக மர இலைக்கோ தாமரை மலருக்கோ தராமல் போகாது. அந்த ஒரு நீர் இருக்கு பாருங்க, அந்த நீரோட அழகான தன்மை இருக்கு பாருங்க, அது வந்து அசோக மர இலைக்கோ தாமரை மலருக்கோ தராமல் போகாது. வாழ்க்கை இருண்டது, கல சிக்கலானது என்றாலும் கலங்காதே. வாழ்க்கை இருண்டது, சிக்கலானது என்றாலும் கலங்காதே. நேரம் நிற்காது, உன் துக்கத்திற்காக உன் துக்கத்திற்காக தாமதிக்காது. இன்று இவ்வளவு நீண்டதாக, விசித்திரமானதாக, கசப்பானதாக இருப்பது விரைவில் மறந்து போன கடந்த காலம் கடந்த காலமாகிவிடும். இன்னைக்கு உனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கிறது, பெரிய துக்கமா இருக்கிறது, ஆழ்ந்த கவலையா இருக்கிறது, கொஞ்ச நாள்ல ஒரு கடந்த காலம் ஆகி போயிடும். அப்புறம் அந்த நேரத்துல நம்ம நினைக்கும் போது, ஐயோ இதை நினைச்சுதானா நம்ம கவலைப்பட்டோம் அப்படின்னு நம்ம நம்ம நினைப்போமா? எப்படி சொல்றாங்க பாருங்க. அழாதே, புதிய நம்பிக்கை, புதிய கனவுகள், புதிய முகங்கள், இன்னும் பிறக்காத வருடங்களின் அனுபவிக்காத சந்தோஷம் துக்கப்படும் இதயத்தை துரோகி என்று நிரூபிக்கும். அதாவது இன்னும் நிறைய அடுத்து இன்னும் புதிய வருடங்கள் பிறக்க போகுது, அதுல புதிய நம்பிக்கை இருக்கு, புதிய கனவு இருக்கு, புதிய சந்தோஷம் இருக்கு, நிறைய சந்தோஷம் நம்மளுக்கு நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நீ கவலைப்பட்டு கலங்கியே வாழ்க்கையை அழிச்சிடாத அப்படின்றாங்க. கண்களை கண்ணீர் துளிகளுக்கு விஷமற்ற கண்ணீர் துளிகளுக்கு விசுவாசமற்றதாக்கும். உம் கவிக்குயில் சரோஜினி நாயுடு எழுதுறாங்க. அதாவது இங்க வேற என்ன சொல்றாங்கன்னா, எப்பா நீ ரொம்ப கவலைப்படாத, நீ கவலைப்பட்டேனாலோ, நீ கண் கலங்கி நின்னாலோ, நீ ரொம்ப வருத்தமா இருந்தாலோ எல்லாமே வந்து இப்போ வந்து அடிக்கிற சூரியன் வந்து உதிக்கிற சூரியன் வந்து உதிக்காம போகாது, அதோட அழகோட வந்து உதிக்கும். அடிக்க அடுத்து வர்ற நிலா வருது பாருங்க, அது அப்படியே பொன் நிறத்துல வரும். அதனால உன் வாழ்க்கையில எதையுமே வந்து இன்னைக்கு நீ காண்ற கண இன்னைக்கு நீ நீ படுகிற ச கவலைகள், கலக்கங்கள், துன்பங்கள், இடர்பாடுகள் இவையெல்லாம் ஒரு காலத்துல வந்து உன்னுடைய கடந்த காலம் ஆயிரும். அப்புறம் நீ யோசித்து பார்த்தேன்னு வை, இதெல்லாம் நினைச்சாடா நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம், ச்சே அற்ப விஷயத்துக்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்கேன்டா பொம்பளை பிள்ளை மாதிரி அப்படின்னு. என்ன சொல்றாங்க, ஏய் சின்ன பையன் மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதையா, வே எழுந்துச்சு நில்லையா, தைரியமா எழுந்துச்சு நில்லு, கண்ணீரை தொட, வேட்டியை மடிச்சு கட்டு, போயா, எவ்வளவு விஷயம் இந்த உலகத்துல இருக்கு, அந்த விஷயத்துல போய் நீ இறங்கி நீ வெற்றி பெறு அப்படின்றாங்க. யாரு? கவிக்குயில் சரோஜினி நாயுடு. இந்த கவிக்குயில் சரோஜினி நாயுடு யாரு அப்படின்னா, இந்தியாவில அன்னைக்கு வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி மூணு யங் லீடர்ஸ் இருந்தாங்க. ஒண்ணு வந்து பல தடவை நான் சொல்லியிருக்கேன், ஒருத்தர் வந்து ஜவஹர்லால் நேரு, பண்டிட் பண்டித ஜவஹர்லால் நேரு. ரெண்டாவது மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். மூணாவது இந்த கவிக்குயில் சரோஜினி நாயுடு. இந்த கவிக்குயில் சரோஜினி நாயுடு தான் ஒரு விஷயம் சொன்னாங்க. உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது ஜவஹர்லால் நேருவோட தந்தை தான் மோதிலால் நேரு. இந்த மோதிலால் நேருன்றவங்க